ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் ஒரு அவசர பதிவை உன்னிடத்தில் சொல்லித் தீர நான் இப்போது வந்திருக்கிறேன் உன் வீட்டை தேடி. என் அன்பு பிள்ளையே, உன் நேரத்தை செலவழிக்கிறேன் என்று நினைக்காதே. வீண் விவாதத்தை உன்னிடம் சொல்ல வந்தேன் என்று நினைத்து விடாதே. நான் உன்னை தேடி வருகிறேன் என்றால் அதில் ஒரு அர்த்தத்தோடுதான் உன்னை தேடி வருவேன். உன் நேரத்தை நான் வீணாக செலவழிக்க உன் தாய் வருவதில்லை என்பதை முதலில் நீ தெரிந்து கொள். ஒவ்வொன்றாக உன்னிடத்தில் சொல்லி உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடுத்து உன்னை ஜாக்கிரதையாக இருக்கச் சொல்லி வரும் ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் எண்ணத்தோடுதான் வந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நிகழ்வும் உன்னை தேடி வந்து வந்து உன்னை வாழ்வில் இத்தனை தூரம் தள்ளிவிட்டு எழுந்திருக்க முடியாத இடத்தில் கிடக்கிறாய் என்று தெரிந்தும் நீ உன் அன்னையின் வார்த்தையை மதிக்காமல் தள்ளிவிட்டு சென்று கொண்டிருக்கிறாய். என்னுடைய வார்த்தை உன் கண்களில் பட்டால் உடனே கேட்டுவிடு என் பிள்ளையே. உனக்கு பிரயோஜனமான வார்த்தைகளை தவிர வீண் வார்த்தைகளை உனக்கு கொடுக்க மாட்டேன் என்ற நம்பிக்கையை நீ முதலில் வளர்த்துக்கொள் என் பிள்ளையே. உன்னுடைய சந்தேகத்தை தான் அவர்களின் கேடயமாக உதவிக்கு வைத்துக் கொண்டு உன்னை சீரழித்து வருகிறார்கள். பிள்ளையே, எந்த நேரத்தில் எதை பயன்படுத்த வேண்டும், எந்த நேரத்தில் எதை பயன்படுத்தக்கூடாது என்பதை நீ தெளிவாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். நினைத்ததை நினைத்தபடி செய்து கொண்டிருந்தால் வாழ்வில் நீ முன்னேற முடியாமல் அவர்கள் தள்ளும் இடத்தில் பின்னோக்கித்தான் செல்ல முடியும் என் அன்பு பிள்ளையே. நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை எத்தனை சீரழிவை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியாதா பிள்ளையே? உன் வாழ்க்கையில் நீ எதை எதையெல்லாம் இழக்க வேண்டும் என்று திட்டம் போட்டு அதையெல்லாம் இழக்க வைத்தும் அவர்கள் சாதித்துக் கொண்டிருக்கிறார்களே, அதிலிருந்து நீ விடுபட வேண்டாமா என் தங்கமே? அதற்காகத்தான் உன் அன்னை இப்போது உன்னை தேடி வந்திருக்கிறேன். கற்ற பாடத்தில் எதை வைத்துக் கொள்ள வேண்டும், எதை தேவையற்றது என்பதை யோசித்து செயல்படு. உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் எல்லாவற்றையும் இழுத்து போட்டுக் கொள்ளாதே. அதில் உனக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாததை ஒதுக்கி வைத்தால்தான் உன் வாழ்க்கை இனியாவது தெளிவாக இருக்கும் என் அன்பு பிள்ளையே.
உன் தாய் சொல்வதை ஒரு முறை யோசித்துப் பார். எதையெல்லாம் நீ நம்பினாயோ அதுவெல்லாம் உனக்கு நம்பிக்கை துரோகத்தை கொடுத்தது. எதையெல்லாம் நீ நம்பாமல் இருக்கிறாயோ அதுவெல்லாம் நேர்மையாக இருக்கிறது என்று இப்போது உனக்கு தென்பட்டிருக்கும். நேர்மையற்றதை விட்டுவிட்டு நேர்மையானதை உன் கையில் எடுத்துக்கொள், உன் வாழ்க்கை சிறக்கும். நான் இப்போது வந்த காரியத்தை உன்னிடத்தில் சொல்கிறேன் பிள்ளையே, தெளிவாக கேள். உன் வீட்டிற்குள் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. அது உன் பிள்ளைகளையும் பாதித்துக் கொண்டிருக்கிறது. உன் பிள்ளைகளுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. அதில் அவர்கள் பாதிப்பும் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். எதனால் எப்படி எதை சரி செய்வது என்ற எண்ணத்தோடு உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன் தங்கமே. ஏதும் அறியாத பிள்ளை உனக்கே இப்போதுதான் இத்தனை காலத்திற்கு பிறகுதான் புத்தி வந்ததல்லவா? அது சின்ன பிள்ளை, அதற்கு சொல்லித்தர வேண்டிய கட்டாயத்தில் நீயும் நிற்கிறாய், நானும் நின்று கொண்டிருக்கிறேன். அதனால் தான் இப்போது நானும் வந்திருக்கிறேன். தங்கமே, ஒருவரிடத்திலிருந்து இரவலாக வாங்கிய ஒரு பொருளால் உன் பிள்ளைக்கு ஆபத்து வர நேரிடப் போகிறது. அது என்ன என்று உன் பிள்ளையிடம் விசாரித்து அதை எந்த இடத்திலிருந்து உன் பிள்ளை வாங்கியதோ அதை அந்த இடத்திலேயே அவர்களின் கைகளில் ஒப்படைத்து விட்டு வரச் சொல். அவசரம் தங்கமே, தாமதித்து விடாதே பிள்ளையே. அந்த இரவல் பொருளால் அவர்களுக்கு நேரிடும் ஆபத்து உன் பிள்ளைக்கு நேரிடலாம் என்பதால் தான் ஓடோடி வந்தேன் தங்கமே. சற்றும் தாமதிக்காதே. என்னவென்று விசாரித்து உடனடியாக அந்த பொருளை அவர்களிடத்தில் ஒப்படைத்து விட்டு வரச் சொல். அதனால் சில ஆபத்துகள் உன் பிள்ளைக்கும் வரவிருக்கிறது. அந்த இரவல் பொருளால் உன் பிள்ளைக்கு ஆபத்து நேரிடுவதற்குள் அதை அவர்களிடத்தில் ஒப்படைத்து விட வேண்டும். ஜாக்கிரதை, நினைவில் வைத்துக்கொள். இதையும் விட்டுவிடாதே. உன் அன்னை சொல்வதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும் தங்கமே. அவர்களிடத்தில் இருப்பது இந்த பொருளின் மூலம் உன்னுடைய வீட்டிற்கு உன் பிள்ளைக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. அதை விசாரித்து சேர்க்க வேண்டிய இடத்தில் அதை சேர்த்து விடு. இல்லை என்றால் கண்ணீர் விடும் நிலை வந்துவிடக்கூடாது என் தங்கமே.
உன் தாய் சொல்வதை யோசித்து உடனடியாக உன் பிள்ளையிடம் விசாரித்து அதை அவர்களிடத்தில் ஒப்படைத்து விடு. இதுபோல உன் அன்னை உனக்காக கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கு. உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை அழித்து தெய்வ சக்தியை உருவாக்கி செய்வினைகளை அடியோடு அழித்து உன் துரோகியை உன் கண்மறைத்து வைக்க இது உதவியாக இருக்கும் என்பதை உன் தாய் சொல்லிக் கொள்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.